வணக்கம். இந்திய நாட்டு கால்பந்து வீரர்கள் நாங்கள் இந்தியாவே பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னால் நம்மளால் அதை நம்ப முடியுமா? ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி ஒரு வலிமிகுந்த வரலாறு நம்ம உலகத்தில் இருக்குது. சாக்கோஸ் நாட்டு கால்பந்து வீரர்கள் இப்போ வரைக்கும் அவங்க தாய் மண்ணை மிதிச்சதே இல்லை. ஆங்கிலேயர்கள் காலத்தில் மொரிஷியஸுக்கு கீழே ஒரு சின்ன தீவு இருக்குது, சாக்கோஸ் அப்படிங்கிற ஒரு தீவு. இது வந்து பிரிட்டனுக்கு அடியில் இருந்திருக்கு. பிரிட்டன் அமெரிக்காவுக்கு இதை விற்று ஏவுகணைகளும் ஆயுதங்களும் வாங்கிடுறாங்க. இப்போ அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, அந்த நாட்டில் உள்ள 2000க்கும் மேற்பட்ட மக்களை மொரிஷியஸுக்கும் மால்தீவ்ஸுக்கும் வலுக்கட்டாயமாக அனுப்பிவிட்டு அமெரிக்கா நாட்டு இராணுவம் அந்த தீவை கைப்பற்றிட்டாங்க. இப்போ இந்த அகதிகள் தன்னோட நாட்டு பற்ற நாட்டுப்புற பாடல்கள் மூலமாகவும் கதைகள் மூலமாகவும் அவங்க வெளிப்படுத்துறாங்க. இந்த மாதிரி ஒருத்தங்க தான் சப்ரீனா ஜூன். இவங்க 2013ஆம் ஆண்டு அந்த நாட்டு அகதிகளை வச்சு ஒரு சின்ன கால்பந்து குழுவை உருவாக்குறாங்க. இந்த குழு முதல்ல சின்ன சின்ன விளையாட்டுகளில் பங்கேற்றாலும் அதுக்கப்புறம் உலக அளவில் பங்கேற்கிறாங்க. தன் தாய் நாட்டுக்கு திரும்பணும் அப்படிங்கிறதுக்காக உலக கவனத்தை அவங்க ஈர்க்கிறாங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க, ஒடுக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவாக நம்ம தான் நம்ம குரலை தரணும். அவங்க சீக்கிரமாகவே அவங்க நாட்டுக்கு திரும்பி போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் என்னை பாதித்த அடுத்த கட்டுரையுடன் நாளை சந்திக்கிறேன். நன்றி.